ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல். ஐசிசி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் நடத்த இருக்கக்கூடிய அந்த T20 உலகக்கோப்பை champion trophy, test champion trophy இது எல்லாத்துக்குமான முழு அட்டவணை எங்கே எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற தகவலை வெளியிட்டும் இருக்காங்க. தற்போது தான் துபாய் மற்றும் பாகிஸ்தானில் ஐசிசி சாம்பியன் டிராஃபி தொடர ஐசிசிஐ வெற்றிகரமாக நடத்தி முடித்தாங்க. இதில் இந்தியா பார்த்தீங்கன்னா அபாரமாக வெற்றியை பெற்று கோப்பையை கைப்பற்றினாங்க. இதற்கு பிறகு என்னென்ன டிராஃபிலாம் நடைபெற இருக்கிறது அப்படிங்கிற முழு தகவலையும் ஐசிசி தற்போது வெளியிட்டிருக்கிறது. 2025இல் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடைபெற இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் தான் நடைபெற இருக்கிறது. அது முடிஞ்சதுமே 2026இல் ஐசிசி நடத்தும் T20 உலகக்கோப்பை தொடரை இந்தியா மற்றும் இலங்கை தான் நடத்த இருக்காங்க. அது முடிஞ்சதும் 2027இல் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி மீண்டும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் தாங்க நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு 2027இல் ஐசிசி ஒரு நாள் உலகக்கோப்பை தொடர் பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி இருக்காங்க. இந்த தொடரை நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஆப்பிரிக்கா மண்ணில் நடைபெற இருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்கா, ஜிம்பாபே, நமீபியா இந்த மூன்று நாடுகளும் தான் இந்த உலகக்கோப்பை தொடரை நடத்த இருக்காங்க. அதற்கு பிறகு 2028இல் ஐசிசி T20 உலகக்கோப்பை தொடர் நடைபெற இருக்கிறது. அந்த தொடரை ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் நடத்த ஐசிசி முடிவெடுத்தும் இருக்கிறது. 2029 சாம்பியன் டிராஃபி தொடரில் இப்போ கடைசியாக இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடந்தது. 2029இல் ஐசிசி சாம்பியன் டிராஃபி தொடரை இந்தியாவில் நடத்த ஐசிசி முடிவெடுத்தும் இருக்கிறது. 2030இல் ஐசிசி T20 உலகக்கோப்பை தொடரை இங்கிலாந்து, அயர்லாந்து, ஸ்காட்லாந்து இந்த மூன்று நாடுகள்லையும் நடத்த முடிவெடுத்தும் இருக்காங்க. 2031இல் ஐசிசி உலகக்கோப்பை தொடர் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் இந்த இரண்டு நாட்டிலையும் நடத்த முடிவெடுத்தும் இருக்காங்க ஐசிசிஐ. இந்த முழு அட்டவணையை தான் வெளியிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு நாள் உலகக்கோப்பை தொடரில் 14 அணிகள் பங்கு பெறும் அப்படின்னும், T20 உலகக்கோப்பை தொடரில் 20 அணிகள் பங்கு பெறும் அப்படின்னும் ஐசிசிஐ பார்த்தீங்கன்னா தெரிவித்தும் இருக்காங்க.